உனக்கு பணம் வருது, ஆனால் தங்கவில்லையா? பேக்கெட் காலி. நல்லா உழைக்கிறீங்க, ஆனால் 1 லட்சம் கூட சேமிக்க முடியலையா? நீ மட்டும் இல்லைங்க, லட்சக்கணக்கானோர் இந்த நிலைக்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஆனால் ஏன் பணம் தங்கலைன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் தான் அதற்கான முழு காரணங்களையும் தீர்வுகளும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமில்லை, நீங்கள் எவ்வளவு திட்டமிட்டு செலவழிக்கிறீர்கள் என்பது தான் முக்கியம். திட்டமில்லாமல் செலவு செய்யக்கூடிய பணம் தங்கவே மாட்டாது. ராஜா என்பவர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறார். மாதம் 35,000 சம்பளம். ஆனால் மாத கடைசியில் அவரிடம் பணம் தங்காமல் போய்விடுகிறது. சம்பளம் வாங்கிய உடனே திட்டமில்லாமல் செலவு செய்வது, மாத கடைசியில் பணம் இல்லை என்றாலும் யாரிடமாவது வாங்கி கொள்ளலாம் என்ற மனநிலை. ஒரு நாள் வீட்டுக்கு மின் கட்டணம் கட்ட பணமில்லாமல் மற்றவர்களிடம் கேட்டும் பணமில்லாமல் முடங்கியிருந்தார் ராஜா. அதன் பிறகு மாத வருமானம் திட்டமிட்டு செலவு செய்ய ஆரம்பித்தார். 10 ரூபாய் தான், 50 ரூபாய் தான் இப்படி சொல்லிக்கொண்டே நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்கிறோம். இவைதான் நாள்தோறும் உன் பணத்தை பறிக்கிற திருடர்கள். நாம் சிறுக சிறுக சேர்க்கக்கூடிய இந்த 10 ரூபாயும் 50 ரூபாயும் தான் நாம் கஷ்ட காலங்களில் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தினமும் காலையில் கடைக்கு சென்று டீ அருந்துகிறீர்கள். ஒரு டீயின் விலை 15 ரூபாய் என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு நாளைக்கு 2 டீ குடிப்பீர்கள். மாதத்திற்கு டீக்கு மட்டுமே நமக்கு 900 ரூபாய் செலவு ஆகும். ஒரு வருடத்திற்கு நீங்கள் கணக்கு செய்யும்போது 10,800 ரூபாய் செலவு ஆகும். அதற்காக நீங்கள் டீ குடிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு சிறிய தொகையின் சேமிப்பு தான் நாளை பெரிய தொகையாக வளரும். புதிய லோன், இஎம்ஐ வண்டி, கிரெடிட் கார்டு இவையெல்லாம் வசதியாக தோன்றினாலும் நீ யாருக்காக வேலை செய்கிறன்னு புரிஞ்சிக்கணும். ஒரு நபர் ஐடியில் வேலை செய்கிறார், நல்ல சம்பளம். ஆனால் அவர் இஎம்ஐ, கிரெடிட் கார்டு மாதம் கடன் கட்டிக்கிட்டே இருக்கிறார். அதிகமாக சம்பாதித்தாலும் பணம் அவரிடம் தங்கவில்லை. ஏதேனும் ஒரு மாதத்தில் நமக்கு எமர்ஜென்சி ஏதேனும் வரும்போது அந்த மாதத்தில் இஎம்ஐ கட்டுவது மிகவும் கடினமாக இருக்கும். இளம் வயது சேமிப்பு தான் கடைசி காலங்களில் சுதந்திரமாக இருக்கலாம். பணம் சேமிக்காம வாழ்வது கிணற்றில் தண்ணீர் எடுத்து குடிக்கிற மாதிரி. நாளை கிணறு காய்ந்தால் உங்கள் வாழ்க்கை என்னவாகும் என்பதை யோசித்து பாருங்கள். வயதான காலத்தில் நம்மிடம் பணம் இல்லை என்றால் பிள்ளைகளே கவனிப்பார்களா என்பதை நினைத்து பாருங்கள். சம்பளம் வந்தவுடன் செலவுக்கு முன் முதலில் பணத்தை சேமிக்க பழகுங்கள். வீண் செலவுகள், ஸ்டேட்டஸுக்காக செலவு பண்ணும் வாழ்க்கை சமரசமில்லாத கடன் வாழ்க்கையை உருவாக்கும். பள்ளிக்கூடத்தில் எல்லாம் கற்பிப்பாங்க, ஆனால் பணத்தை எப்படி கையாளுறது என்ற சின்ன பாடம் கூட இல்லை.
பணத்தை சேமிக்க, வளர்க்க, உபயோகிக்க நம்முடைய மணி ஐக்யூ வளரணும். மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தால் மட்டும் போதாது, அதற்காக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், நானும் கார் வாங்கியே தீரணும் என்ற ஆசை. இதனால் பல பேர் கடனில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அவரோட சுச்சுவேஷன் நம்மளை விட வேற. அதனால் உங்கள் தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள். கார் வாங்க வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தால் மட்டும் போதாது, அதற்கான தகுதிகளையும் அதற்கான பணத்தையும் நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பணத்தை வைத்து வாழ்க்கையை நிரூபிக்க வேண்டியதில்லை, வாழ்க்கையை வைத்து பணத்தை நிரூபிக்கணும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் அது உன்னோட நேரமும் உடலும் மனசும் அதை யோசிக்காம செலவழிக்கிறது, உன் வாழ்க்கையை வீணாக்குகிறாய். பணம் தங்க 10 தீர்வுகள். 1. பட்ஜெட் வைத்திரு. நீங்கள் மாத சம்பளம் வாங்கியவுடன் மளிகை சாமான்களுக்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும், சிலிண்டர், மொபைல் ரீசார்ஜ் இது போன்ற மாதத்திற்கு செலவு செய்யக்கூடிய அந்த செலவுகளை நாம் பட்ஜெட்டுக்குள் முடிக்க வேண்டும். 2. வாதாந்திர செலவுகளை எழுதி வை. வாரம் வாரம் நாம் எவ்வளவு செலவுகளை செய்கிறோம் என்பதை ஒரு டைரியில் எழுதி வைக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளை நாம் எதற்காக செலவு செய்கிறோம் என்பதை எளிதாக தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவது, செலவு செய்வதற்கு முன் 24 மணி நேரம் யோசி. தேவையில்லாத செலவு என்று நமக்கு தெரியும், இருந்தாலும் உடனடியாக அதற்காக செலவு செய்து விடுவோம். அதன் பிறகு வருத்தப்படுவோம். சிறிது நேரம் நீங்கள் யோசித்தால் அந்த செலவை தவிர்க்க முடியும். நம்பர் 4, தனக்கு வேண்டியதும் உங்கள் விருப்பமும் வேறுபடுத்துக. இந்த மாதத்திற்கு எது முக்கியம் என்று தெரிந்து கொண்டு முக்கியமான விஷயத்திற்கு முதலில் செலவு செய்யுங்கள். நீங்கள் விரும்பியதற்காக முதலில் செலவு செய்தால் மாத கடைசியில் பணத்திற்காக கஷ்டப்படுவாய். நம்பர் 5, சாதாரண வாழ்க்கையை மாறாத விருப்பமாக செய். மற்றவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படாமல் நம் வாழ்க்கையை மட்டும் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரன் வசதியோடு இருக்கிறான் என்று நீங்கள் அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் உங்கள் வாழ்க்கை உங்களால் வாழ முடியாது. நம்பர் 6, ஃபைனான்சியல் கோல் வைத்துக்கொள். நீங்கள் வாங்கக்கூடிய மாத சம்பளத்தில் 20% முதலில் சேவிங் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நம்பர் 7, மியூச்சுவல் ஃபண்ட் சிப் பற்றி படிக்கவும் தொடங்குங்கள். நம்பர் 8, விரும்பும் பொருளுக்கு பணம் சேமித்து வாங்கும் பழக்கம்.
ஒரு பொருள் நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் அதை வாங்குவதற்கு பணம் இல்லை என்றால் அந்த பணத்தை சிறிது சிறிதாக சேமித்து அதன் பிறகு அந்த பொருளை வாங்க பழகுங்கள். நம்பர் 9, பார்ட் டைம் இன்கம் உருவாக்க முயற்சி செய். உங்கள் கோல் அச்சீவ் செய்வதற்கு பார்ட் டைம் இன்கம் மிகவும் முக்கியமாக இருக்கும். நம்பர் 10, எமர்ஜென்சி ஃபண்ட் வைத்திரு, 6 மாதம் செலவுக்கு. நாம் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்போம். எப்பொழுது வேலை விட்டு எடுப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் 6 மாதத்திற்கான குடும்ப செலவுக்காக பணத்தை சேர்த்து வைப்பது உங்கள் குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. புத்தர் சொன்னார், பணம் என்பது ஒரு கருவி. அது வாழ்க்கையை கட்டமைக்க உதவும். ஆனால் அதை நோக்கமாக பார்த்தால் அது நம்மை அழிக்கும். இது போலத்தான் திட்டமில்லா வாழ்க்கையின் பணம் நுழைந்தாலும் வெளியேறிவிடும். கிருஷ்ணா ஒரு சாதாரண கம்பெனியின் ஊழியர். அவசர செலவுகளால் ஒவ்வொரு மாதமும் கடனில் மூழ்கினார். ஒரே ஒரு மாதத்தில் அவர் தனது செலவுகளை கணக்கிட்டு அவசியமில்லாததை வெட்டி ஒரே பழக்கத்தை உருவாக்கினார். முதலில் சேமிக்கிறேன் என்று ஒரு வருடத்தில் 75,000 ரூபாய் சேமித்தார். நாமும் அவசியமில்லாத செலவுகளை இது போன்று சேர்த்து வைப்பதன் மூலம் ஒரு வருடத்தில் நமக்கு ஒரு பெரும் தொகையாக வளரும். பணம் என்பது வாழ்க்கையை கட்டமைக்கும் ஒரு கருவி. ஆனால் நம்மிடம் அந்த கருவியை கையாளக்கூடிய ஞானமும் பொறுப்பும் இல்லை என்றால் அந்த பணம் நம்மை சிதைத்துவிடும். இன்று நீ ஒரு முடிவு எடு. என்னுடைய பண வாழ்க்கை நான் கட்டுப்படுத்தப் போகிறேன். இந்த வீடியோவில் உள்ள 10 தவறுகளை ஒவ்வொன்றாக நீ சரி செய்தால் ஒரு வருடத்திலே நீயே உன்னை பாராட்டுவாய். இந்த கதையுடன் நாம் வீடியோவை முடித்து கொள்ளலாம். கிராமத்தில் ஒரு சாதாரண மனிதன். தென்காசி அருகே உள்ள ஒரு கிராமம். அங்கே வசித்தார் பழனி. ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். சிறிய வயதில் பள்ளிக்கூடம் முடித்து பெரிய நகரத்துக்கு வேலைக்காக போனார். வெகு விரைவில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. முதலில் மாத சம்பளம் 18,000. அதில் எதையும் வீணாக செலவழிக்கவில்லை. வீட்டுக்கு 5,000 அனுப்புவார். தானாக 3,000 சேமிப்பார். 3 ஆண்டுகள் கழித்து சம்பளம் 50,000 உயர்ந்தது. பழனியின் வாழ்க்கை முறையும் மாறத் தொடங்கியது. ஆடம்பர செலவுகள் அதிகமாக செலவழிக்க ஆரம்பித்தார். ஆனால் ஒரு நாள் அந்த மாத சம்பளம் வந்த 10 நாட்களுக்குள் பணம் செலவாகிவிட்டது. கையில் 100 ரூபாய் கூட இல்லை. கம்பெனியில் வேலை மாறும் வாய்ப்பு. சில மாதங்கள் சம்பளம் இல்லை. அப்பொழுதுதான் பழனிக்கு உண்மையான பயம் வந்தது. நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் ஏன் என்னிடம் பணம் தங்கவில்லை? பழனி புத்தரை சந்திக்கும் தருணம். தனது குழப்பத்தில் பழனி ஒரு வனப்பகுதியில் அமைதியான இடம் தேடிச் சென்றார். அங்கே ஒரு துறவி உட்கார்ந்திருந்தார். அவர் யாரும் இல்லாமல் சிரித்து கொண்டிருந்தார். பழனி அருகே சென்று பேசினார்.
பழனி: நான் பணம் சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் அது என்னிடம் தங்கவே இல்லை. துறவி: அது நீ பணத்தை கையால் பிடிக்க நினைக்கிறாய், ஆனால் மனசால் பிடிக்க முடியுமா என பார்ப்பதில்லை. பழனி குழப்பமடைந்தார். துறவி: நீ வாழ்க்கையை வாழ்க்கையாக அல்ல, போட்டியாக கண்டு போயிற்று. ஆசை மட்டும் வளர்ந்தது, சேமிப்பு இல்லை, நிம்மதி இல்லை. பணம் வந்தாலும் மனம் தங்கவில்லை. மனம் தங்கவில்லை என்றால் பணமும் தங்காது. அந்த வார்த்தைகள் பழனியின் உள்ளத்தை கிழித்தன. அவர் வீட்டுக்கு திரும்பினார். பண செலவுகளை எழுதி வைத்தார். வீண் செலவுகள் 40% குறைந்தன. மாதம் 15,000 ரூபாய் சேமிக்க ஆரம்பித்தார். 6 மாதத்தில் 90,000 சேமிப்பு. அதில் 40,000 கொண்டு அம்மாவுக்கு புதிய கடையில் சிறிய பிஸ்னஸ் ஆரம்பித்து வைத்தார். முடிவில் பழனியின் உணர்வு: பணம் வந்ததும் நான் வாடினேன், ஆனால் புத்தரின் சிந்தனையை பின்பற்றிய பிறகு நிம்மதி வந்ததும் பணமும் தங்க ஆரம்பித்தது. பணம் வருவது சாதாரணம், பணத்தை தக்க வைத்துக் கொள்வது அறிவு. ஆசையை அடக்கினால்தான் நிம்மதி வரும். நிம்மதி வந்தால்தான் பணமும் வரத்தான் செய்யும். பணம் என்பது ஒரு கருவி, அது வாழ்க்கையின் இலக்கல்ல. புத்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.